முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மீது குற்றப்புலனாய்வு பிரிவினர் முக்கியமான ஒரு விசாரணை ஒன்றை முன்னெடுக்க இருப்பதாக தகவல் ஒன்று வெளிவந்திருக்கிறது. அது குறித்து விரிவாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் முன்னெடுக்கப்பட்டு வரும் அணையா விளக்கு போராட்டத்தினுடைய இறுதி நாள் நிகழ்வுகள் இன்று புதன்கிழமை இடம்பெற இருக்கின்றன. அது குறித்த மேலதிக விவரங்களை பார்க்க இருக்கின்றோம். பொரளை பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக ஒரு செய்தி வந்திருக்கிறது, அதனையும் பார்க்க இருக்கின்றோம். நீண்ட நாட்களுக்கு பிறகு செவ்வந்தி குறித்து ஒரு செய்தி வந்திருக்கிறது, அதனையும் பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்திகள் உட்பட மேலும் பல முக்கியமான செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் ஒரு முக்கியமான சுவாரஸ்யமான கேலி சித்திரமும் இருக்கிறது. எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புதன்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் இடம்பெற்று வருகின்ற அணையா விளக்கு போராட்டத்தினுடைய மூன்றாம் நாள் மற்றும் இறுதி நாள் நிகழ்வுகள் இன்று இடம்பெற இருக்கின்றன. இன்று இடம்பெற இருக்கின்ற இந்த நிகழ்வில் வடக்கு கிழக்கில் இருக்கின்ற ஏராளமான மக்கள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. உங்களுக்கு தெரியும், நேற்று முன்தினம் திங்கட்கிழமை ஆரம்பித்த இந்த அணையா விளக்கு போராட்டம் கடந்த இரண்டு நாட்களாக இடம்பெற்று இன்று மூன்றாம் நாள் இறுதி நாள் நிகழ்வுகள் இடம்பெற இருக்கின்றன. இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அரசியல் கட்சிகள் எந்த விதமான கட்சி பேதமும் இல்லாமல் அனைத்து அரசியல் கட்சிகள் அதனுடைய தலைவர்கள் மற்றும் தொண்டர்கள் என்று சொல்லி நிறைய பேர் கலந்து கொண்டிருந்தார்கள். மக்களும் பெருமளவில் கலந்து கொண்டிருந்தார்கள். தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தியிருந்தார்கள். செம்மணி பகுதியில் உங்களுக்கு தெரியும், அண்மையில் வந்து ஏராளமான மனித எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருந்தன. அது மாத்திரமில்லாமல் அப்பகுதியில் இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற கொலை சம்பவங்கள் மற்றும் ஆட்கள் கடத்தப்பட்டு காணாமல் போகப்பட்ட சம்பவங்கள் குறித்து இவற்றுக்கெல்லாம் சர்வதேச விசாரணைகள் வேண்டும், சர்வதேசத்தின் முன்னிலையில் நீதியான விசாரணை வேண்டும் என வலியுறுத்தி ஏராளமான பொதுமக்களும் அரசியல் கட்சிகளும் கடந்த இரண்டு நாட்களாக இந்த போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றார்கள். அதனுடைய இறுதி நாள் நிகழ்வுகள் இன்று உணர்வெழுச்சியுடன் கடைபிடிக்கப்பட இருக்கின்றன. எனவே இதில் அனைத்து பொதுமக்களையும் கலந்து கொள்ளும்படி சகல அரசியல் கட்சிகளுமே வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார்கள். எனவே வாய்ப்பு கிடைக்கின்ற அனைவரும் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு உங்களுடைய உணர்வெழுச்சிகளை வெளிப்படுத்தும்படி அழைக்கப்படுகின்றீர்கள். கொழும்பு பொரள பகுதியில் நேற்று ஒரு துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியிருக்கிறது. நேற்று மாலை ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் அளவில் இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் தொடர்பான செய்தி என்று வரைக்குள்ள அந்த செய்தியினுடைய ஒரு பகுதியை நான் சொன்னா போதும், மிச்சத்தை நீங்களே சொல்லுவீங்கள். ஏனென்று சொன்னா எப்பவுமே ஒரே மாதிரி தான் செய்தி வரும். அதாவது மோட்டார் சைக்கிள் ஒன்றில் வந்த அடையாளம் தெரியாத இரண்டு நபர்கள் துப்பாக்கிச் சூட்டை நடத்தினார்கள். இதுதான் அந்த செய்தி. நேற்று நடந்த சம்பவமும் அதுதான். மோட்டார் சைக்கிள் ஒன்றில் வந்த அடையாளம் தெரியாத இரண்டு நபர்கள் குறிப்பிட்ட ஒரு நபரை தேடித்தான் வந்திருக்கிறார்கள். அந்த நபர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால் இவியலை கண்டுட்டு தப்பி ஓடிட்டார். அதனால வந்து அவர் உயிர் தப்பிட்டார். இருந்தாலும் பரவாயில்லை, அவர் ஓடினாலும் பரவாயில்லை, சரி வந்ததுக்காக சுடுவோம் மண்டி போட்டு சும்மா சுட்டுட்டு போயிருக்கணும். எனவே அந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் யாருமே காயமடையவோ கொல்லப்படவோ இல்லை. அந்த துப்பாக்கிதாரிகள் வந்து தப்பி ஓடி இருக்கின்றார்கள். அவர்களை போலீசார் இப்பொழுது தேடி வருகின்றார்கள். நீண்ட நாட்களுக்கு பிறகு இலங்கையில் பதிவான ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவமாக நேற்றைய சம்பவம் பார்க்கப்படுகிறது. சகல விமான போக்குவரத்து சேவைகளும் வழமைக்கு திரும்பியிருப்பதாக சிவில் விமான போக்குவரத்து அதிகார சபையினர் அறிவித்திருக்கிறார்கள். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், கடந்த ஒரு இரண்டு நாட்களாக மத்திய கிழக்கின் நிலைமை வந்து மோசமாக இருந்தது. அதிலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா கட்டாரில் இருக்கின்ற அமெரிக்க விமானப்படையினருக்கு சொந்தமான மிகப்பெரிய படைத்தளத்தின் மீது ஈரான் தாக்குதலை நடத்தும் என்கிற தகவல் முன்கூட்டியே வந்ததை அடுத்து கட்டார் தன்னுடைய வான்பரப்பை மூடியிருந்தது. கட்டார் தன்னுடைய வான்பரப்பை மூடியதை அடுத்து அருகில் இருக்கின்ற ஏனைய சில நாடுகளும் குறிப்பிட்ட சில மணி நேரத்துக்கு தங்களுடைய வான்பரப்பை மூடியிருந்தார்கள். இதனால் சிவில் போக்குவரத்தில் வந்து பாரிய ஒரு இடைஞ்சல் ஒன்று ஏற்பட்டிருந்தது. குறிப்பாக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான ஐந்து விமானங்கள் வழிமாற்றி வேறு இடங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தன. இப்பொழுது சகல வான்பரப்புகளும் திறக்கப்பட்டு மத்திய கிழக்கில் அமைதி நிலவுவதன் காரணமாக சகல சிவில் விமான போக்குவரத்துகளும் வழமைக்கு திரும்பியிருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் கனடாவுக்கான தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார். கனடாவில் நேற்று இருபத்தி நான்காம் திகதி, இன்று இருபத்தி ஐந்தாம் திகதி, நாளை இருபத்தி ஆறாம் திகதி ஆகிய மூன்று நாட்களிலும் ஒரு முக்கியமான மாநாடு ஒன்று நடைபெற இருக்கின்றது. அந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்காகத்தான் பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் கனடாவில் இருக்கின்ற வன்கூவர் நகரத்துக்கு சென்றிருக்கின்றார். அந்த மாநாடு என்னென்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா பொதுநலவாய நாடுகளின் கற்றல் ஆலோசனை குழுவினருடைய மாநாடு. எனவே அதில் கலந்து கொள்வதற்காக பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் கனடாவுக்கு சென்றிருக்கின்றார். அடுத்தது போலீசார் விடுத்திருக்கின்ற ஒரு மிக முக்கியமான அறிவித்தல். அதாவது உங்களுக்கு தெரியும், இந்த அவசர தொலைபேசி இலக்கம் என்று சொல்லி ஒன் ஒன் நைன் இருக்குது. அந்த ஒன் ஒன் நைனுக்கு வந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணி தேவையில்லாத கதையெல்லாம் கதைக்கணுமாம், இல்லாத பொல்லாத பிரச்சனையெல்லாம் சொல்லினமாம் என்று சொல்லி போலீஸ் நொந்து போய் ஒரு அறிக்கை ஒன்று விட்டு இருக்குது. என்ன சொல்லியிருக்கணும்னு சொன்னால், தயவு செய்து ஒன் ஒன் நைனை வந்து தவறாக பயன்படுத்த வேண்டாம், தேவையில்லாத தகவல்கள் எல்லாத்தையும் எங்களுக்கு சொல்ல வேண்டாம். இதனால வந்து உண்மையிலேயே பாதிக்கப்பட்டவர்கள், அவசர பிரச்சனையில் இருப்பவர்களுக்கான தீர்வை வந்து எங்களால் கொடுக்க முடியாமல் இருக்குது. இவ்வளவு காலம் நாங்கள் பொறுத்து பொறுத்து பார்த்துட்டோம். இனி வந்து யாராவது இந்த ஒன் ஒன் நைனை வந்து மிஸ்யூஸ் பண்ணினால், அதை வந்து தவறாக பயன்படுத்தினால் நாங்கள் வழக்கு தொடர்வோம் என்று சொல்லி போலீசார் அறிவித்திருக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், பொதுவாக இந்த ஒன் ஒன் நைனுக்கு ஃபோன் பண்ணி நாங்கள் ஒரு விஷயத்தை சொல்கிறோம் என்று சொன்னால் அது இனியிலேன்ற ஒரு எமர்ஜென்சியாக இருக்கணும். ஏதாவது ஒரு உயிர் ஆபத்து, இந்த மாதிரி எமர்ஜென்சியான சுச்சுவேஷனுக்கு தான் ஒன் ஒன் நைனுக்கு ஃபோன் பண்ணணுமே தவிர, சில பேர் ஃபோன் பண்ணி தங்களுடைய காணி பிரச்சனையெல்லாம் சொல்லிடமாம். இந்த பக்கத்து வீட்டுக்காரன் வேலியை கொஞ்சம் கொஞ்சம் இறக்கி இறக்கி கொண்டு வாரார், என்னன்றக்கா வந்து கேளுங்கோண்டு இந்த மாதிரியான பிரச்சனையெல்லாம் சொல்லினமாம். இன்னும் சில ஆட்கள் வந்து காசு கொடுக்கல் வாங்கல்கள், வட்டி பிரச்சனை, சீட்டு பிரச்சனை, இந்த மாதிரியான பிரச்சனையெல்லாம் ஒன் ஒன் நைனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லினமாம். எனவே தயவு செய்து ஒன் ஒன் நைனுக்கு ஃபோன் பண்ணி தேவையில்லாத கதையெல்லாம் கதைக்க வேணாம்னு சொல்லி போலீஸ் இப்போ கேட்டிருக்குது. இனி யாராவது அதை மிஸ்யூஸ் பண்ணினா, தவறாக பயன்படுத்தினா தாங்கள் வழக்கு தொடரப்போவதாக போலீசார் அறிவித்துள்ளார்கள். நீண்ட நாட்களுக்கு பிறகு செவ்வந்தி குறித்த ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. செவ்வந்தி யாருன்றது உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை, உங்களை எல்லாருக்குமே தெரியும். என்ன பிரச்சனைன்னு சொன்னா, நீண்ட காலமாக அவாவை வந்து போலீஸ் தேடிக்கொண்டிருக்குது. ஆனா ஆள் எங்கேண்டே தெரியாது. ஆள் நாட்டில் இருக்கிறாவா, நாட்டை விட்டு வெளியில போயிட்டாவா, அல்லது என்ன ஏதுன்னு ஒன்றுமே தெரியல. இதுக்கிடையில வந்து ஆள் நாட்டை விட்டு வெளியில போயிட்டா, கடல் மார்க்கமாக தப்பி போயிட்டான்னு சொல்லி பரவலான செய்திகள் வந்து சொல்லப்படுது. அப்ப பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால சொல்லியிருக்கார் நேற்று, அவ வந்து நாட்டை விட்டு தப்பி போனதுக்கான எந்த ஒரு ஆதாரமும் இல்லை, அதுக்கான அறிகுறி எதுவுமே இல்லை என்று சொல்லி, அதுக்கான ஆதாரங்கள் தங்கள்கிட்ட இல்லை என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கார். சரி, ஆதாரம் இல்லாட்டி பரவாயில்லை, அப்ப நாட்டுக்குள்ளதான் இருக்கிறா, நாட்டுக்குள்ள இருந்தா ஏன் இன்னும் கண்டுபிடிக்கலன்னு சொல்லி அடுத்த கேள்வி வரப்போது. அதுக்கு வந்து பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஒரு பதிலும் சொல்லல. எனவே செவ்வந்தியை மீண்டும் போலீசார் தேடி வருகிறார்கள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு எதிராக குற்ற புலனாய்வு பிரிவினர் முக்கியமான வழக்கு ஒன்றை தொடுக்க இருக்கின்றார்கள். அவர் மீது விசாரணைகளை நடத்த இருப்பதாக குற்றப்புலனாய்வு பிரிவினர் அறிவித்திருக்கிறார்கள். இந்த அறிவிப்பை கொழும்பு கோட்டை நீதிமன்றத்துக்கு குற்றப்புலனாய்வு பிரிவினர் நேற்று அறிவித்திருக்கின்றார்கள். அப்ப இந்த முறை ரணில் விக்ரமசிங்க மேல எதுக்காக விசாரணை, எதற்காக அவர் மேல வழக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, அவர் ஜனாதிபதியாக இருந்த காலத்துல வந்து அளவுக்கு அதிகமான முறையில தேவையே இல்லாம வெளிநாடுகளுக்கு பயணம் போனவராம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு, இந்த மூன்று ஆண்டுகள்லையும் பார்த்தீங்கன்னு சொன்னா மொத்தமாக இருபத்தி மூன்று தடவைகள் வெளிநாட்டுக்கு போயிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுல பார்த்தீங்கன்னு சொன்னா நாலு தடவைகளும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுல வந்து பதினான்கு தடவைகளும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல வந்து ஐந்து தடவைகளும் என்று சொல்லி மொத்தமாக இருபத்தி மூன்று தடவைகள் வெளிநாட்டுக்கு போயிருக்கிறார். ஆனா என்ன பிரச்சனை சொன்னா, ஏன் போனவர், என்னத்துக்கு போனவர், என்ன அவசர அலுவலுக்கு போனவர் என்று சொல்லி இதுவரைக்கும் ஒரு தெளிவான தகவல் இல்லை. ரணில் விக்ரமசிங்க இப்படி வெளிநாட்டுக்கு பயணம் போய் இருபத்தி மூன்று தரம் வெளிநாட்டுக்கு பயணம் போய் ஆயிரத்தி இருபத்தி ஏழு மில்லியன் ரூபா, கொஞ்சம் நஞ்சம் இல்லை, ஆயிரத்தி இருபத்தி ஏழு மில்லியன் ரூபாவை வந்து வீணாக்கிட்டார். அரசாங்கத்துக்கு சொந்தமான காசு, பொதுமக்களுடைய காசை வந்து கரியாக்கி போட்டார் என்று சொல்லித்தான் இப்ப அவர் மேல விசாரணைகள் நடக்க போகுது. கூப்பிட்டு குற்றப்புலனாய்வு பிரிவு கேட்க போது ஏன் போனீங்க வெளிநாட்டுக்கு, என்ன அலுவலுக்கு போனீங்கள் என்று சொல்லி. எனவே அதுக்கு வந்து அவர் பதில் சொல்லணும். இதுல இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, தான் மட்டும் தனியே போகாமல் அல்லது முக்கியமான அமைச்சர்களை கூட்டிக் கொண்டு போகாமல் கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வித்தியாசம் வித்தியாசமான ஆட்களை கூட்டிக் கொண்டு போயிருக்காராம். அதாவது பெரிய படை பரிவாரங்களோட போயிருக்கிறார். இனி அவ்வளோ பேருக்கும் காசு, தங்குமிட செலவுகள், ஹோட்டல் செலவுகள், ஃப்ளைட் டிக்கெட்ஸ், அப்புறம் அங்கே போயிட்டு அவையில் ஊரெல்லாம் சுற்றி பார்க்குற அந்த செலவுகள், எக்ஸட்ரா எக்ஸட்ரா செலவுகள் நிறைய இருக்கும் தானே. அவ்வளோ வந்து ஆற்ற காசுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்களோட காசு தான், பொதுமக்களுடைய காசு தான். பொதுமக்களாகிய நீங்கள் வரியாக செலுத்துகின்ற காசையும் மற்றும் அரசாங்கத்துக்கு சொந்தமான ஏனைய பணத்தையும் வீணாக்கி ஆயிரத்தி இருபத்தி ஏழு மில்லியன் ரூபாய் செலவழிச்சு வெளிநாடுகளுக்கு போயிருக்கின்றார் ரணில் விக்ரமசிங்க அவர்கள். எனவே இப்பொழுது குற்றப்புலனாய்வு பிரிவினர் அது சம்பந்தமான விசாரணைகளை முன்னெடுக்க இருக்கின்றார்கள். உங்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும் நினைக்கிறேன், அல் ஜசீரா தொலைக்காட்சியில வந்து பேட்டி கொடுக்கக்குள்ள வந்து சொல்லியிருந்தவர், ஏன் உள்ளூராட்சி சபை தேர்தலை நடத்தாமல் ஒத்தி வச்ச நீங்கன்னு கேட்டதுக்கு அரசாங்கத்திட்ட வந்து காசு இல்லை என்று சொல்லி, அப்ப தொகுப்பாளர் மகதி ஹசன் கேட்டவர், நீங்கள் வெளிநாடுகளுக்கெல்லாம் போயிருக்கிறீர்கள், அதுக்கெல்லாம் காசு இருக்குது, குயின்ற செத்த வீட்டுக்கெல்லாம் வந்திருக்கிறீர்கள், அதுக்கெல்லாம் காசு இருக்குது, உங்களுக்கு உள்ளூராட்சி சபை தேர்தல் நடத்துறதுக்கு காசு இல்லையோன்னு சொல்லி கேட்டவர். எனவே அதுக்கு வந்து ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் வந்து பதில் சொல்லல. எனவே இப்ப குற்றப்புலனாய்வு பிரிவினர் கேள்விகள் கேட்பார்கள், அதற்கு ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் பதில் சொல்லியே ஆக வேண்டும். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். ஒருத்தர் வந்து கதிரையில படுத்திருக்கார், நல்ல வடிவா சாஞ்சு விட்டி வீதியா வடிவா படுத்திருக்கிறார், நல்லா ரிலாக்ஸா படுத்திருக்கார். ஆளை பார்த்தா ஒரு வில்லன் மாதிரி ஒரு பயில்வான் மாதிரி கிடக்குது. அவற்றை வயிற்றுல எழுதப்பட்டு கிடக்கு, வண்டியில் எழுதப்பட்டு கிடக்குது பிளாக் மார்க்கெட் என்று சொல்லி, அதாவது கருப்பு சந்தை என்று சொல்லி. எனவே கருப்பு சந்தை என்று சொல்லப்படுற இந்த நபர் வந்து நல்லா சந்தோஷமா சிரிச்ச முகத்தோட அப்படியே புன்னகை பூத்த முகத்தோட படுத்திருக்கிறார். அங்கால பார்த்தா ஒரு டிவி இருக்குது, அந்த டிவியில செய்தி போகுது, ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில சண்டை என்று சொல்லி. அப்ப ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில சண்டை என்று சொன்னா பிளாக் மார்க்கெட் கருப்பு சந்தைக்காரருக்கு வந்து பயங்கர சந்தோஷம். என்ன, அதை வச்சு கொண்டு பொருட்கள் வேலைகளை கூட்டலாம் அல்லது பதுக்கலாம், கணக்க வேலைகள் செய்யலாம், அதை வச்சு லாபம் உழைக்கலாம். எனவே வந்து கருப்பு சந்தைக்காரர் வந்து பயங்கர சந்தோஷமா இருக்கிறார் என்று சொல்லி இந்த கேலி சித்திரம் வந்து வரையப்பட்டிருக்கிறது ஜெஃப்ரி அவர்களால், ஓவியர் ஜெஃப்ரி அவர்களால். இதுல பவுடியன் என்று சொன்னா அவருக்கு பின்னால வந்து ஒரு உருட்டுக்கட்டை ஒன்று இருக்குது. அந்த உருட்டுக்கட்டை அந்த ரவுடி எடுத்து ஆக்களுக்கு அடிக்கிறதுக்கா அல்லது அந்த உருட்டுக்கட்டையால ரவுடிக்கு அடிவிழ போதா என்ன ஒன்று தெரியல, பிளாக் மார்க்கெட்காரருக்கு அடிவிழ போதோ என்னவோ தெரியல, பின்னுக்கு ஒரு உருட்டுக்கட்டையும் இருக்குது. எனவே இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.